இப்போ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொட்டீன் லைஃப் வந்து எப்படி போகும்னா, மேரேஜ் ஆனதுக்கப்புறம் மேரேஜ் ஆனது ஹஸ்பண்ட், குழந்தைங்க அப்படின்னு சொல்லி போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் குழந்தைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம லைஃப் போயிட்டுருக்கோம். இதுதான் ரொட்டீன் லைஃப். ஓகே பா, புதுசாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருமே. புதுசாக வரவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாப்பா, அந்த மாதிரி நம்ம லைஃப் வந்து ரொட்டீனாக போயிட்டுருக்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நமக்குள்ளே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் ரியல். பட் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து எப்படின்னா, தம்பி பிறந்ததுக்கப்புறம் வந்து நான் நிறையவே வந்து சில விஷயத்தை இழ இழந்திருக்கேன். எப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் வந்து செல்ஃபாக வந்து நம்ம இப்படி இருக்கோம், ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பேன். ஏன்னா வந்து நானே தம்பியை வந்து ஒரு டூ த்ரீ மந்த்து தான் டேக் கேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓனாக பார்த்துக்க ஆரம்பிச்சு, தண்ணியில் கை வைக்கணும், சா துணி துவைக்கணும், சாமான் தேய்க்கணும், சாப்பாடு செய்யணும் அப்படின்ற போது எனக்கு அப்படியே அந்த ரிலேட்டடாகவே அது உள்ளேயே நான் அடிக்ட் ஆகிட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்னையே டேக் கேர் பண்ணுறதுக்கு வந்து என்னால் அது முடியல. பட் நான் நம்ம என்னடா இப்படியே இருக்கோம் அப்படின்றத யோசிச்சு நான் நிறைய யோசிச்சிருக்கேன். நம்ம எப்போ மாறுவோம் எப்போ மாறுவோன்ட்டு நிச்சயமாகவே யோசிச்சிருக்கேன். சடனாக வந்து எனக்கு ஃபேமிலின்றதை விட ஃபேமிலி சைடு சப்போர்ட் இருக்கும், என் ஹஸ்பண்ட் சைடும் எனக்கு சப்போர்ட் இருக்கும். ஏன்னா இப்படியே இருக்கும். நிறைய வாட்டி நான் யோசிச்சிருக்கேன், நம்ம சரியாக வந்து நம்மளை பார்த்துக்கிறது கிடையாது. ரொ ஒரு ஸ்கின் இதுக்காக சரி, சாப்பாட்லேயும் சரி, நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு ட்ரெஸ் பண்ணுவோம். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்போம், இப்போ எப்படி இருக்கோன்றது நமக்கே தெரியும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் சுத்தமாக நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டோம். மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்ம நம்ம பிஃபோர் மேரேஜுக்கும் ஆஃப்டர் மேரேஜுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதுவும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நமக்குள்ளே நிறைய மாற்றம் இருக்கும். நம்ம எதுக்குடா ட்ரெஸ் பண்ணணும், ச்சே இப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நமக்கு தோணும். பட் வந்து எனக்கு லைஃப் எப்போ சேஞ்ச் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் youtube சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் என்னோடய லைஃப் வந்து சேஞ்ச் ஆனது. குழந்தை வந்து நான் வந்து அம்மா வீட்டிலேருந்து குழந்தை பிறந்து ஒரு மாதம் கழித்து நான் வந்துட்டேன். எனக்கு சிசேரியன் தான். இங்கே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் என்னை டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. தண்ணியில் கை வைக்காமல் ஒரு இங்கே வந்து ஒரு ரெண்டு மாதம் அவர் பார்த்துக்கிறார். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் தண்ணியில் கை வைக்காமல் அவங்களே வந்து சாமான் தேய்ச்சி வைப்பாங்க. அம்மா வந்து அங்கேருந்து வந்து இங்கே செஞ்சு வச்சுட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் என் ரொட்டீன் போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்து தண்ணியில் கை வைக்கக்கூடாது, எனக்கு கை வச்சா சளி பிடிச்சிரும் அப்படின்றதுனால நான் சில டைம் குளிக்க மாட்டேன். ஒரு நாள் ஒரு நாள் குளிப்பேன், முகம் கழுவ மாட்டேன். இந்த மாதிரி நிறைய வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். சாமான் கழுவ மாட்டேன். ஸோ ரொம்ப நாளாக ஒரு ஒருத்தவங்களை நாடி நம்ம இருக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக சரி ஓகே நம்மளே பண்ணுவோம்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபேமிலி இதுவாகவே எனக்கு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, மணி வந்து கொஞ்சம் தேவைப்பட்டது எனக்கு. என்னால் வேலைக்கு இப்போ வெளியே போக முடியல. நம்ம வீட்டிலேருந்து எதனா பண்ணணும்னு நிறைய விஷயம் பிஸ்னஸ் மாதிரி இப்போ ஆரம்பித்தோம். சரி, எதுவுமே வந்து எனக்கு ஒர்க் ஆகலை. சரி லாஸ்ட்டாக நம்ம youtube சேனல் ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிருந்தேன். நிஜமாலுமே வந்து உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப வந்து மனசுலேருந்து சொல்கிறேன் அந்த வார்த்தை. நான் youtube சேனல் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வந்து என்னோட என்னுடைய வந்து என்னோடய லைஃப்பில் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. அதுவும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன் நான். ஓகே, இப்போ சேனல் நம்ம ஆரம்பிச்சிட்டோம், வீடியோ போடணும், ஷார்ட்ஸ் போடணும். நம்ம என்ன பண்ணணும், கடகடன்னு நம்ம போய் குளிக்கணும், கடகடன்னு இந்த வேலையை முடிச்சிடணும், ஃபஸ்ட்டு இந்த துணி துவைச்சி வச்சிடணும், சாப்பாடு செஞ்சு வச்சிடணும், வீட்டை நம்ம க்ளீனாக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு ஆரம்பிச்சிடும். கரெக்டாக இருக்கும், தம்பி தூங்குறதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு ஒர்க்குக்கு போனால் நம்மளோட மைண்ட் செட்டு எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி. இப்போ இப்போ காலை எழுந்திரிச்சிடுவோம், நைட்டு நம்ம தூங்கும் போது அப்பா காலை எழுந்திரிச்சோன்னு இந்த வேலை செய்யணும், சாமான் தேய்க்கணும், துணி துவைச்சி வச்சுட்டு அப்புறமா ட்ரையரில் போட்டு காய வைக்கணும், சாப்பாடு செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போயிடணும். இந்த மாதிரி நம்ம யோசிப்போம் நைட்டே. நம்ம மார்னிங் ஒர்க்குக்கு போகிற மாதிரி நம்ம நைட்டே பிஃபோராகவே வந்து யோசிச்சு வச்சுருப்போம் நம்ம பிளான்ட்டு. அந்த மாதிரி தான் யூடியூப் வந்து நான் ஒர்க், என்னோடய ஒர்க் அவ்வளோதான். என்னுடைய எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வேலை, எனக்கு கிடைச்ச வேலை. அதில் வந்து நான் ஷார்ட்ஸ் போடணும், வீடியோ போடணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதில் என் குழந்தைய பார்த்துட்டு, ஒரு ஃபேமிலியை பார்த்துட்டு, பிள்ளையும் பார்த்துட்டு, யூடியூப்லேயும் நான் வீடியோஸ் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். லைவையும் இப்போ டென் டேஸாக போட்டுட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். அதனால வந்து வித் சமையலில் ஃபஸ்ட்டு நான் சமையல் தான் போட ஆரம்பித்தேன் வீடியோஸ்லாம். அப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இது முன்னாடி இந்த மாதிரி சமைக்கவே மாட்டேன், இப்போலாம் விதவிதமாக சமைக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்டையும் நான் நல்லா பார்த்துக்கிட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. சமைக்கிறது, சமைச்சு வித வித்தியாச வித்தியாசமாக நான் உங்களுக்கும் உங்களுக்கும் நான் சொல்கிறேன் வீடியோஸ், இந்த மாதிரி பண்ணுங்கள், இப்படி பண்ணுங்கள், இது நல்லா இருக்கும், இந்த சாப்பாடு செய்கிறேன். நான் செய் செய்வேன். பட் வந்து குழந்தை இருந்ததால் என்னால் அதை செய்ய முடியலை. பட் இப்போ எனக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட்டு, நம்மளால் முடியுன்றது வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வீடியோஸ் வந்து போட போட, சமையல் வீடியோ போட போட தான் எனக்குள்ள அந்த ஒரு கரெக்டான ஒரு அழுத்தம் வந்துச்சு. நம்மளால் முடியும், நம்ம நம்மளா இருக்கிறது, நம்மளா தான் இருக்கணும், நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக நான் சமையல் செய்ய ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டுக்காரர் அதை விரும்பினாங்க சாப்பிட்றதுக்கு, நல்லாயிருக்கு, சுட சுட சாப்பிட ஆரம்பித்தார். என்னடி உன்னை நான் தான் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ வந்து நான் நீ என்னை பார்த்துக்கிற அளவுக்கு ஆகிட்ட, பரவாயில்ல, குழந்தை பிறந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன், இப்போ ஒரு பரவாயில்ல ஓகேவா இருக்க அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட சொன்னாங்க. அது நிறைய பேர் கேள்வி பண்ணியிருப்பாங்க, அண்ணா அக்கா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது தான் நீங்கள் விதவிதமாக சமை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அது அது அதை விட எனக்கு சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. பட் நான் ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தேன், என்னடா நம்ம இப்படி இருக்கோம், நம்ம எப்படா இதுலேருந்து மீளுவோன்ட்டு. பே எப்படி இருந்தாலும் பேக்ரவுண்ட் வந்து பெரியவங்க சப்போர்ட் வேணும், இல்லாத மாதிரி இந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறமா கடைசியில் வந்து சாப்பாடு சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், வீடியோ எங்கள் வீட்டுக்காரர் சேர்ந்து ஷார்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதெல்லாமே எனக்கு புது அனுபவமாக இருந்தது. இது எல்லாமே யூடியூப்னால தான் வந்தது, கிடச்சிது எனக்கு இந்த சந்தோஷம் எல்லாமே. அதுக்கப்புறமா வந்து என்னுடைய ஸ்கின் ஸ்கின் கேரும் சரி, என்னோடய செல்ஃப் லவ்வும் சரி, நான் நல்லா ப்ரிப்பேர் ஆனேன். நம்ம கரெக்டாக காலைல எழுந்திரிச்சோன்னே இந்த ஒர்க்கை இந்த டைமில் முடிச்சிடணும், தம்பி தூங்குறானா ஓகே, இதுக்குள்ளே சமையல் வேலை முடிச்சிடணும், ஓகே பாப்பா ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டோம், இந்த வேலை இதை முடிச்சிடணும், இதுக்குள்ளே இந்த இடத்துல இந்த டைமிங்கில் நம்ம ஷார்ட்ஸ் போடணும், இந்த டைமுக்கு நம்ம லைவ்ல வந்தோம், இந்த டைமுக்கு நம்ம வீடியோஸ் போடணும், one one two one one day and one day அந்த மாதிரி போடணும். ஸோ நிறைய வந்து ஒரு ப்ரிப்பரேஷனோட இப்போ நான் என்னோடய லைஃப் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு.
இங்கே கொஞ்சம் வெளியே போய் பேசக்கூட டைம் இல்லாத அளவுக்கு கரெக்டாக போயிட்டுருக்க மாதிரி என் லைஃப்பில் தோணுது. இந்த மாதிரி நீங்கள் யாராக இருந்தாலுமே சரி, ஒரு ஒர்க்குக்கு போய் தான் பண்ணணும்லாம் கிடையாது. வீட்டில் இருந்தே நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்பில் நிறைய மா மாற்றி பண் மாற்றி செஞ்சு நம்ம லைஃப்பை நல்லபடியாக கொண்டு போகலாம். யாருமே வந்து குழந்தை பிறந்துச்சு வீட்டிலே இருக்கணும், நம்ம இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம் டிப்ரெஷன் ஆகாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், அந்த மாதிரி செய்யுங்க. எனக்கு youtube channel ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு, நான் அதே மாதிரி பண்ணேன். வெளியே நம்மளால் போக முடியல, கண்டிப்பாக வெளியே போனால் நம்மளோட மைண்ட் சேஞ்ச் ஆகும். அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்வோம், போவோம், பண்ணுவோம், எல்லாமே பார்த்துக்கலாம். உங்களுக்கு அதே மாதிரி இருந்ததுன்னா அதை don't worry, feel பண்ணாமல் தூக்கி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக பிறந்த மாதிரி எல்லாமே வந்து ஓடுங்க. நம்ம ஃபேமிலிக்காக நம்ம ஓடுறோம், நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம ஓடுறோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இது சூப்பராக ஒர்க் ஆகும். இது எனக்கு அப்படி தோணுச்சு. ஏன்னா அது யூடியூப்னால கிடைச்ச சந்தோஷம்தான். யூடியூப்லேருந்து எனக்கு வருமானம் கிடைக்கிறதுன்றது செகண்டரி. பட் இன்றைக்கியோட சூழ்நிலை வந்து நான் ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கேன். முன்ன இருந்த மாதிரி இப்போ திரும்ப நான் இருக்கிறேன்றதை வந்து நான் youtube ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அதனால் வந்து எனக்கு கிடைச்ச விஷயம் நிறைய வந்து சந்தோஷமான விஷயம்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ யூடியூப்க்கு ரொம்ப thanks, ரொம்ப thank you. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாரும் டிப்ரெஷன் வந்தாலுமே சரி, நம்ம வந்து லைஃப்பை ரொட்டீனாக கொண்டு ரொட்டீனாக கொண்டு போகிறது தான் இருக்குது. ஸோ வந்து யாருமே வரி பண்ணிக்காதீங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்ம புதுசாக லைஃப் நம்ம சப்ஸ் சாரி புதுசாக நீங்கள் நம்ம வீடியோஸ் பார்க்குற மாதிரினா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருங்க. Bye. Okay, bye bye, good bye.